தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில இலக்கிய அணியின் சார்ந்த திரு புத்தன் அவருடைய தலைமையில் இங்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மாநகர மாவட்ட தலைவர் அவர்கள் குருநகர் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் கோவிந்த்ராஜ் அவர்கள் கலை அவர்கள் மாநில பொதுச் செயலாளர் பெண்டட் ராஜ் அவர்கள் ஆகியோருடைய முன்னிலையில் முப்பெரும் விழாவாக பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய பெருந்தநாள் விழா அருள் அமரர் குமரி அனந்தன் அவர்களுடைய நினைவு நாள் நிகழ்ச்சி நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களுடைய நினைவு நாள் சின்ன நிகழ்ச்சியில் முப்பெரும் விழாவாக இந்த நிகழ்ச்சி இங்கே திருச்சியில் நடத்தப்படுகிறது இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதில் கடுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் கண்டுகிறேன் முதல் காமராஜர் அவருடைய புகழ் எந்த தமிழ் மக்கள் வாழ்கிற உலகம் நிலைத்திருக்கும் என்னுடைய நேர்மையால் உழைப்பால் இந்திய தேசத்தினுடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக சுமார் பத்தாண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து எளிமையின் நேர்மையின் உழைப்பும் சின்னமாக திகழ்ந்த புனித தலைவர் பிறந்தவர் காமராஜர் அவருடைய புகழ்வாக என்னை போற்றுவோம் அதுபோல உலக தலைவர்கள் வரிசையில் உலக நடிகர்கள் வரிசையில் ஒப்பற்ற நடிகராக திகழ்ந்தவர் நடிகர் தினம் சிவாஜி சிவாஜி எந்த நடிகர் வந்தாலும் அவர்கள் எவ்வளவு புகழ்பெற்று திகழ்ந்தாலும் நடிகர்கள் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பாதிப்பு அவருடைய சாயல் ஏதாவது ஒரு வடிவத்திலே எல்லா நேரம் நடிகரத்தில் போய் சேர்ந்து அந்த அளவிற்கு கொப்பற்ற நடிப்பாற்றலால் தாக்கத்தை நடிப்புணர்வு ஏற்படுத்தியவர் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் அவர் காமராஜருடைய தூய தொண்டராக அவரது வலகரமாக வாழ்வாடு காங்கிரசுக்காக உழைத்தவர் பாடுபட்டவர் எனவே அவருடைய நினைவு தனத்தையும் இப்போது மகிழ்ச்சியோடு போற்றுவோம் அவருடைய புகழ்வாக என்னவழ்த்துவோம் அதுவே என்ன இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்கள் மிகச்சிறந்த படைப்பாளி பன்முக திறமை கொண்டவர் ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஒப்பற்ற பேச்சாளராக திகழ்ந்தவர் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் மிக சிறப்பாக முத்திரை வகித்தவர் குறிப்பாக பாராளுமன்றத்திலே தமிழில் பேசவும் தபால் அஞ்சல் போன்றவற்றிலே தமிழ் மரம் மரவும் பரப்பப்படவும் அதுபோல் விமானங்களிலே தமிழிலே அறிவிப்பு செய்யப்படவும் பல்வேறு சாதனை வகிக்கவர் ஏராளமான புத்தகங்களை எழுதி தமிழ்நாட்டினுடைய பாதாளத்திலே வைத்து தமிழ் தாய்க்கு சிறப்பு சேர்த்தவர் இலக்கிய செல்லிருந்து எல்லோரும் போக்கப்பட்ட மாபெரும் பேச்சால் அப்படிப்பட்ட அருமையினர் குமரி அனந்தன் அவர்களுடைய கோடம் நீடித்தமாக பார்த்துவோம் பிரார்த்திப்போம் கன்னூர் ராஜாவுடைய நண்பர்கள் நண்பர் ஒரு முறை பிரச்சனை எம்ஜிஆர் மந்திரியில் மாநாட்டில் வந்தபோது அன்னூர் ராஜாப்பா சேர்மனாக இருந்தார் இப்போ இளைஞர் நல்லா பேசுவார் அந்த கூட்டத்தில் பேசுகிறார் அதை பார்த்து பிரச்சனை எம்ஜிஆர் சொன்னார் இது நல்ல எதிராக இருக்குது அப்படின்னு அந்த காலத்தில் வாழ்த்துனார் எனக்கு ஞாபகம் அது மாதிரி அவர் சொன்ன மாதிரியே அம் அதிமுகவில் இருந்த மந்திரியாக இருந்தார் மாநில அளவில் மிகப்பெரிய பொருமகளெலாம் இருந்தார் அஇஅதிமுகவும் பிஜேபி இப்போ கூட்டணி இருந்த அந்த கூட்டணி அவருக்கு உடன்பாடு இல்லாத காரணத்தினாலே விரும்பாத காரணத்தினால அதிமுக விலகி அவர் திமுகவினர் சேர்ந்திருப்பார் என்று நான் கருதுகின்றேன் பழைய நண்பர் சகோதர முறையில் எங்களுடைய கூட்டணி தான் வந்து கூட்டணி திமுக வரவிருக்கிறேன் வாழ்கிற முக்கியமான குற்றச்சாட்டு பாஜக வந்து அதிமுக வரைக்க பாக்குது அதற்கான எல்லா வேலையும் மாதிரி அவரு திமுகல சேர்ந்தது திமுக வந்ததுனால என்னுடைய கூட்டணி பற்றி கொடுத்துருக்காருங்க வரவேற்கிறேன் அவர் சொல்லியிருக்கிற என்ன என்னென்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார்கள் சொல்லியிருக்காரோ அந்த குற்றச்சாடுகளுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டியது இல்லை அது நீங்கள் அண்ணாதிமுகங்கள்ட்ட கேட்டுக்கொள்ள அவர் சொல்லியிருக்கிற அண்ணா திமுக தலைவர்களை சந்தித்து அவர்கிட்ட கருத்து கேட்டு நான் அதுக்கு அவசியம் இல்லை அவரே உதாரணங்கள்லாம் சொல்கிறேன் கர்நாடகாவில் குமாரசாமி உத்தவ் தாக்கரே கட்சியை வந்து அடித்தது இந்த மாதிரியான உதாரணங்கள்லாம் சொல்லி இதே மாதிரி அதிமுகவை செய்ய பார்க்குறாங்க அதற்கான வாய்ப்பு நான் எடுத்துன்னு நினைக்கிறீங்களா இல்லை அதுதான் சொல்கிறேன் அதிமுகவை பற்றி அவர் பேசியிருக்கிற விமர்சனங்களுக்கு அதிமுக தலைவரிடம் கேட்டு பதில் கொண்டு பெற்று பெற்றுக்கொள்ளுங்கள் பிஜேபியை பொறுத்த அவர் சொல்லியிருக்கிற பிஜேபி மீதான குற்றச்சாட்டுக்கு அவர் என்னங்க என்னென்ன எல்லாம் இருந்துச்சோ அது மாதிரி அவர் சொல்லியிருக்கிற ஒரு சில கட்சிகளை பிஜேபி உடச்சிருக்காங்க உண்மைதான் அதான் அவர் சொல்லியிருக்கார் அது கருத்து சரியாக சொல்லியிருக்க

அவர்களுடைய தலைமையில் நடந்த ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் அதுக்கு முந்தைய நரசிம்மராவ் தலைமையில் நடந்த ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் மன்மோகன் சிங் தலைமை நடந்த ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் இந்த மாதிரி ஒரு இருபது முப்பது வருஷமாக டெல்லியில் கூட்டணி ஆட்சி தான் நடக்குது பல்வேறு மாநிலங்களிலும் நடக்குது அதனால தான் இந்த கூட்டணி யுகம்னு சொன்னேன் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் வித்தியாசமான சூழல் இங்கே வந்து இதுவரைக்கும் கூட்டணி ஆட்சி வந்தது இல்லை கடந்த காலங்கள்லேயும் சரி காங்கிரஸ் அறுபத்தேழு அறுபத்தேழுலேருந்து இப்போ இந்த ஐம்பது இருக்கட்டும் அதுக்கு முந்தி தொடக்க காலத்தில் இருந்தது ஐம்பத்தி ரெண்டு வந்து அப்போ தனியாக வன்னியர் கட்சி சார்பில் சில கட்சிகள்லாம் ஆச்சு இருந்த காலங்களில் தொடக்க காலங்களில் காங்கிரஸ் சேர்ந்து கூட்டணி அப்புறம் அவங்க தான் காங்கிரஸ்லேயே சேர்ந்தாங்க அந்த காலம் ஆரம்ப காலம் இருந்து பட் அதுக்கு பிறகு சமீப காலங்கள்லாம் சமீபமே இல்லை நூறு வருஷமாகவே அது மாதிரி போய் இல்லை அதனால நாங்கள் ஏற்கனவே எங்களை கேட்டீங்கன்னா காங்கிரஸ்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட கட்சிகள் திமுக தலைமையில் கூட்டணியில் இருக்க அதிகமான இடங்களில் போட்டி போடணும் ஒரு வேளை அமைச்சரவையில் காங்கிரஸுக்கும் இடம் கிடைச்சால் மகிழ்ச்சி இந்த மாதிரிலாம் நினைக்கிறது வந்து தப்பு கிடையாது இப்படி ஆசைப்படுறது பாவமும் கிடையாது ஒரே அளவில் அப்படியே இருந்தால் வாங்கிக்கிட்டு ஜெயிக்கணும் அப்படியே தான் இருக்கணும்னு காங்கிரஸ் நினைக்காது கூட்டணி இருக்கிற கட்சிகளும் எல்லாருமே வெளிப்படையாகவே சொல்கிறாங்களே நாங்கள் வந்து அங்கீகாரம் பேர் இரட்டை நினைக்கணும் அமைச்சருடைய இடம் பெறணும் அப்படி கூட்டணி கட்சிகளும் பேசுகிறாங்க அதனால எந்த கட்சியும் இதை வந்து கண்டிஷனாக நிபந்தனையாக போன எல்லா கட்சியும் கேட்குற இடங்களையும் தர முடியாது ஏன்னா கிராமத்தில் பலமடி சொல்கிற மாதிரி பானையில் இருந்தால்தான் ச சட்டியில் இருந்தால்தான் கலப்பையில் வரும் மொத்தம் இருநூற்றி பத்து நாலு சீட்டு தானே இருக்குது அதுக்குள்ளே தானே பிரிக்க ஒவ்வொருத்தர் கேட்டால் ஐநூறு சீட்டு இருந்தால் தான் பிரிக்க முடியும் அதனால் இருக்கிறதான் பிரிக்க முடியும் கட்சியுடைய பலத்திற்கேற்ப ஒன்று ரெண்டு கூடலாம் எல்லாம் இந்த மாதிரி இருக்கலாம் காங்கிரஸுக்கும் கொஞ்சம் கூட நிற்கணுங்கிற ஆசை தான் இருக்கு அதனால அதெல்லாம் பேச்சுவார்த்தை பேசி பேசியும் செய்யப்படும் ஆனால் எந்த நிபந்தனையும் காங்கிரஸ் விதிக்காத விதிக்கவில்லை அப்படி கூட்டணி மந்திச்சுவையில் எனக்கு கொடுத்தா தான் சேருவோம் என்றும் இத்தனை எண்ணிக்கையில் கொடுக்கணும் என்றும் எந்த நிபந்தனையும் விதிக்காமல் காங்கிரஸ் ஆதரவு கொடுக்கும் இதே ஒரு கூட்டணி கட்சியில அதுவும் ஒரு கட்சி முதலட்ச நிகழ் கட்சி ஒரு கட்சி உடல்கட்சியை பத்தி இப்ப காங்கிரஸ் விமர்சனம் பண்ணி பேசலாமா அதே மாதிரி சகோதரர் தினமா அவர் வந்து பேச மாட்டார் நல்ல அன்பார் நல்ல சகோதரர் என்ன அந்த கட்சியின் சார்பில் விருந்தை சட்டம் சார்பில் திருச்சியில் கூட எந்த மாநாட்டம் இருந்தாலும் நான் ஆஸ்தானில் பேச மாதிரி போய் பேசிட்டு இருக்காங்க அதனால இருக்கிற அடுத்த கட்ட தலைவர்களும் அதே மாதிரி ஒரு கூட்டணியை தர்ம செய்தோடு அவர் பேச வைத்தார் என்றுதான் கொடுத்ததா வாங்கிக்கணும்னு பேச கடைசியை கொடுத்ததை தான் வாங்கிட்டு கேட்கிறது கடைசியில் கூட்டணி பேச்சுவார்த்தை மூலமாக இந்தி செய்யப்பட்டு போது என்ன இந்தியில் முடிவாகுணும் அதை தான் ஒத்துக்கணும் கருத்தெல்லாம் ஒத்துக்கணும் அதுதான் இயல்பாடுகள் கொண்டு சார் உங்களுக்கு போது ஆப்ஷன் கிடையாது அதனால் கொடுத்ததை வாங்கிட்டு போனீங்க உங்களுக்கு முதல் வந்து கூட்டணி ஆட்சிக்கே தயாரா இருக்காது நீங்க நீங்கள் டிமாண்ட் பண்ணலாம் அது மாதிரி சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு சந்தர்ப்பவாதம் செய்த கட்சிகள்லாம் காங்கிரஸ் காங்கிரஸ் ஒரு கொண்டிய ரீதியா அடிப்படை ரீதியா தர்வார்த்த ரீதியாக தொடர்ந்து சில இடங்களில் வெற்றி பெற்று வந்திருக்கிறோம் எப்படி அதில் எம்எல்ஏ அதில் உள்ளாட்சி செல்ல வெற்றி பெற்று வந்திருக்கிறோம் எந்த நிபந்தனையும் இல்லாமல் இந்தியா கூட்டணியில் எந்த நிபந்தனையும் இல்லாமல் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வருங்காலத்தில் ராகுல் காந்தி தான் பிரதமர்னு வருவார்னு எந்த கண்டிஷனும் இல்லாமல் காங்கிரஸ் ஆதரித்தார் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் ஆவர் ஆதரவு கொடுத்தார் அதே மாதிரி தளபதி ஸ்டாலினோடு இருந்து திமுகவுக்கு காங்கிரஸும் ஆதரவு கொடுக்கிறது இழப்பு பேச்சுவார்த்தையில் பேசுவோம் இது செய்யப்படும் பொது நடக்குது மீட்டிங் நடக்குதுலேயே பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான் கூட்டணிகள் பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான் அப்படின்னு சொல்லி இன்னும் யார் சொல்கிறா உங்களே நாலு ஓட்டில் ஒரு ஓட்டு எங்கள் ஓட்டு இருக்குன்றாங்க அவங்களே திமுக நாலு ஓட்டில் ஒரு ஓட்டு எங்கள் ஓட்டு இருக்கிறாங்க நாலு ஓட்டில் ஒரு ஓட்டாக இருந்தாலும் சரி நாலு ஓட்டில் ரெண்டு ஓட்டாக இருந்தாலும் சரி அவங்களோட அவங்க பலமாக இருக்கணும்னு தான் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கட்சியும் தாங்கள் பெருசாக இருக்கும் பலமாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க அதனால தப்பு கிடையாது எங்கள் கட்சி மிகப்பெறம பலமாக இருக்குது அதே மாதிரி நாங்களும் எங்கள் உள்ள நாலு ஓட்டில் மூணு ஓட்டு எங்கள் விட்டுன்னு சொல்லலாம் அப்படியே கணக்கு பார்த்தீங்கன்னா அப்புறம் மிச்சம் திமுக ஓட்டு எவ்வளோ இருக்குன்னு எங்கே சேர்த்து சொல்லுறோம் அதனால பட் இதெல்லாம் யதார்த்தமாக பேசுகிற போது பேச்சுவார்க்கலாம் ஒவ்வொருத்தரும் அவங்க கட்சியை பற்றி அதிகமாக பெருமையாக சொல்லிக்கிறதான் அது துணிதெல்லாம் கணக்கெல்லாம் போட்டு புள்ளி விலம்லாம் எடுத்து பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா சிரமமான ராகுல் காந்தி யார் புது கதையாக இருக்குது கேரளா மீது கற்பனையாக இருக்கிறது இந்த கதை கற்பனைகள் தான் என்னால பயன் சொல்ல முடியாது எனக்கு தனிமைக்கு சார் ஆனால் நெருங்கிய நண்பர் சம்பவத்தில் ஒன்றா ஒரே கமிட்டியில் ஒன்றா இருந்திருக்கோம் பணியாற்றி இருந்தோம் ரொம்ப வேண்டியவர் இருந்தாலும் அவர் பிறந்த காமராஜர் பற்றி சொன்ன கருத்து சரியில்லை அப்படின்னு கண்டனத்தை நான் பதிவு செய்தேன் கண்டிச்சுருக்கேன் அதை வந்து அவர் சொன்னது தவறு அப்படின்னு அறிக்கையின் அறிக்கை மூலமாக கண்டிச்சிருக்கேன் அதுக்கு பிறகு அவர் ஒரு விளக்கம் கொடுத்து நான் வந்து பிரச்சனை ரொம்ப மதிக்கிறேன் அது மாதிரி அவரை தரக்குறைவாக விஷயம் கொடுத்தக்காக நான் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கலைஞர் பேசுகிற பேச்சுக்களை பதிவேக ஓய்வு பண்ணாங்க அதுக்கு அவருக்கு வந்து பதில் வருது பட் இதுக்கு என்னுடைய பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா காங்கிரசும் திமுகவும் இப்போ வந்து கூட்டணி நடக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தான் காங்கிரசும் திமுகவும் கூட்டணி போட ஆரம்பிச்சது அந்த இந்திரா காந்தி அம்மையாக இருந்தபோது இங்கே வந்து அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற போது காங்கிரஸ் ரெண்டாக புரிஞ்சபோது இந்திரா காங்கிரஸ் வந்தபோது எழுபத்தொன்று தான் முதல் கூட்டணி ஏற்பட்டது அதுக்கு பிறகு நடக்கிற தேர்தல்களில் கூட்டணி இருந்திருக்கு இல்லாமல் இருந்திருக்கு ஆதரித்து நின்றுமா ஏற்று அதுக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பத்தி ஒன்பது தொடங்கப்பட்டது தொடங்கினதுலேருந்து எழுபத்தொன்று வரைக்கும் திமுக காங்கிரஸ் திட்டிகிட்டு இருந்தாங்க அதே மாதிரி காங்கிரஸ் திமுக தான் திட்டிகிட்டு இருந்தாங்க ரெண்டு தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி திமுகவை காங்கிரஸ் விமர்சனம் செய்ய காங்கிரஸ் திமுக விமர்சனம் செய்ய நாற்பத்தொம்பது தொடங்கி இன்னும் சொல்ல போனால் தீ காலத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்போ இன்னும் பல ஆண்டுகள் முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா இத்தனை ஆண்டுகளாக ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் பண்ணும்போது பல்வேறு விதமான கருத்துக்களை பரிமாற்றமானது அது அந்த காரணம் அந்த காலத்தில் ஒருத்தர் ஒருத்தர் நக்கலோ கிண்டலோ கேலியோ பேச்சோ விமர்சனமோ பண்ணியிருக்கலாம் காங்கிரஸ் தலைவர்கள் திமுக தலைவரில் பண்ணியிருப்பாங்க திமுக தலைவர்கள் காங்கிரஸ் தலைவரில் பண்ணியிருப்பாங்க ரெண்டு கட்சி வளர்ந்த நேரத்தில் போட்டி போட்ட நேரத்தில் ஆறு கட்சி எதிர்ப்பியாக இருக்கிற நேரத்தில் இதெல்லாம் ஆனால் இப்போ அதெல்லாம் இப்போ எடுத்து போட முடியாது இப்போ கலைஞர் அந்த காலத்தில் என்னென்ன பேசினார் அதுக்கு எப்படி காமராஜர் என்ன பதில் சொன்னார் அப்போது சட்டமன்றத்தில் அனும எப்படி பேசினாங்க இதெல்லாம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் விமர்சனம் பண்ணது நிறையா இருக்கும் அந்த காலகட்டத்தில் ரெண்டு பேர் கூட்டணியில் இருந்த காலகட்டத்தில் அவங்க எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனக்காக சொல்ல முடியாது நல்லதை சொல்லலாம் நல்லதை சொல்லாமத்தவரை அதில் வந்து விமர்சனங்கள் ஏசியில் இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது ஆனால் அதே நேரத்தில் பெருந்தூர் காமராஜர் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குகிற காலத்தில் ஃபேனே இல்லாத காலத்தில் தொடங்குகிறாரு ஐம்பது அறுபது இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் கிராமங்களில் போகும்போது நான் வளர்கிற போது எங்கள் ஊரில் ஃபேன் கிடையாது எங்கள் வீட்டில் ஃபேன் கிடையாது அது மாதிரி தான் தமிழ்நாடு முழுதும் கிராமங்கள் இருந்தது அந்த மாதிரி ஃபேனே இல்லாத நாட்களில் விசுதி வச்சு வீச்சு காலங்களில் கிராம கிராமமாக போய் கஞ்சி வளர்றத்தவருக்கு அவர்கள் ஆக அரசியல் ரீதியாக அவர் அரசியலில் ஈடுபட்ட இருபத்தோரு வயசில் காங்கிரஸ் உறுப்பினரானார் பதினஞ்சு வயசுலேருந்து காங்கிரஸ் பாடுவராக இருந்தது ஏசியோட கூட போயிட்டு இருந்து அது நம்மளா கொடுக்கணும் பின்னர் கால பிற்காலத்தில் கலைஞர் சொல்றதும் உண்மையாக இருக்கலாம் அதுக்கு பிறகு அவர் சொன்ன மாதிரியே உடல்நலம் கருத்து ஏசியில் தங்கியிருக்கலாம் பண்ணா ஏசி போட மாட்டார் அவர் அமெரிக்காவிலேருந்து உடனே அவருக்கு ஏசியில் இருக்கணும்னு ஏசி போட்டு கொடுத்தாங்க அது போய் எந்த டக்கு வாங்கலாம் சொல்லிட்டாரு அண்ணாமாங்க ஸோ இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு எல்லா முதலமைச்சர்களும் ஏசியில் தான் எடுத்துருக்காங்க ஸோ அதனால் இது ஒரு பிரியம் அது சொன்னது ஏசியிருந்தார் பாவகாரியம் இல்லாது ஆனாலும் ஏசியாக இருக்காது போனார் மாதிரி அந்த விமர்சனம் அது அது கூட அவசியம் கருத்து அது அவசியம் இல்லாதது அதை சிவாவும் சொல்லியிருக்க வேண்டியதில்லை அதனால நான் அதை கண்டித்து அறிஞ்சு கொடுத்துட்டேன் அதுக்கு பிறகு சிவாவும் விளக்கம் கொடுத்துட்டாரு அதுக்கு பிறகு செல்வ கட்சி தலைவரும் இந்த பிரச்சினையை முற்றுப்பெற்று வந்தது சொல்லிட்டாரு அதுக்கு மேலே இதை பற்றி பேசி மேலும் மேலும் கூட்டணியார் ரெண்டு கட்சி இருக்கில்ல திமுக காங்கிரஸ் கூட்டணி இந்த கூட்டணிகளில் குழம்பவராதால் மற்ற ஒரு குழம்போருக்கு இருக்கிறதுக்கு ரெண்டு கட்சிகளையும் யாரும் இரையாகாமல் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவா தான் நல்லதுல தரேன் அதை தான் அண்ணாமலை வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா விமர்சனம் பண்ணப்போ தான் கூட்டணியாகவே திறந்தார் எடப்பாடி வேணான்னு சொல்லிட்டு போனார் ஆனால் காங்கிரஸ் வந்து இந்த காமராஜரை திட்டின போதும் பலவீனமாக அவர் கூட்டணியே இருக்குது அப்படின்னு எதிர்கட்சியில் என்ன அவர் கூட்டணியை திறந்தார் பெண்ணு வந்தார் இப்போ அண்ணாமல் அதே அண்ணாமலையில் இருக்கிற கட்சியில் அதே பிஜேபி தானே இப்போ போய் திருப்பி கூட்டணி போட்டு கூட்டணி படுவோம் எங்கள் கூட்டணி பார்த்து பயப்பட இப்போ பேசிகிட்டு இருக்காரு அதனால அதெல்லாம் இன்சிடென்டலாக எமோஷனலாக ஒருத்தர் ஒருக்கிற முடிவுகள் வேலை ஆனால் காங்கிரஸ் திமுக ரெண்டும் பல ஆண்டுகளாக இயங்கி வரக்கூடிய ஒரு நல்ல கட்சிகள் அதுக்குள்ள கூட்டணிக்குள்ளேயே கொண்டு கூட்டணியில் கருத்து வருவார்கள் போதைகளை வளர்த்துக்கிறது நல்லதல்ல பிரச்சனைக்கு இதோட திருச்சி சிவா பேசினார் திருச்சியிலேயே முற்றுப்புள்ளி இதோட வைப்போம் நீங்கள் முற்றுப்புள்ளி வச்சல நான் முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க வெளியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து இதை வந்து பேசிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக ஒருத்தர் ஒருத்தர் இன்னொருத்தர் இன்னொருத்தர் திருத்தான் செய்வாங்க இந்த கீழே தொண்டர்கள் பற்றியில் கொஞ்சம் உணர்ச்சி எடுத்து தொண்டர்கள் சில கருத்துக்களை சொல்றாங்க யாரும் பரிசு பண்ணதில்லை கீழே இருக்கிற தொண்டர்கள் தொண்டர்கள் சில கருத்துக்களை சொல்லலாம் அப்படி வரும்போது திமுக தொண்டர்கள் பதில் சொல்லலாம் ரெண்டு தொண்டர்களுமே என்னுடைய வேணா வேண்டுகோள் இருக்கோம்னா இதை நிறுத்திக்கிறது நல்லது கூட்டணியுடன் நான் ஆறு மாத்திரம் தேர்தல் வச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் திட்டிகிட்டு இருக்கிறது நல்லதல்ல ஒட்டுக்கு வைப்பது நல்லது ஓகே